அனைவருக்கும் வணக்கம். இந்த பள்ளியில் நான் 1992ல ஜூன் மாதம் 5ஆம் தேதி வந்து பணியில் சேர்ந்தேன். அதுக்கு முன்னாடி முதன் முதல்ல நான் பணியில் சேர்ந்தது அரசு மேல்நிலை பள்ளி லப்பைக்குடிக்காடு. அதுக்கப்புறம் இதே மகளிர் பள்ளியில் வசந்த ஆசிரியை அப்படின்னு இங்கே என் கூட பணியில் இருந்தாங்க 90ல. அவங்க இடம் காலியாக இருந்த உடனே என்ன அந்த இடத்துக்கு போட்டாங்க. ஏன்னா மகளிர் பள்ளி தான் முன்னுரிமை வரணும், மகளிருக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னு இந்த ஊர் பள்ளியை நல்லா உயர்த்தணுங்கிற நோக்கத்தில் அந்த இடத்துல காலியாக இருக்கக்கூடாதுன்னு நான் வந்து பணியில் சேர்ந்துட்டேன். சேர்ந்துட்டு 2012ல ஆகஸ்ட் 13ல 10 ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறேன். அதோடு இல்லாமல் 10 ஆண்டுகள் வந்து நான் டியூஷன் எடுத்தேன். எல்லா குழந்தைங்களுக்கும் என்கிட்ட படித்த எல்லா குழந்தைங்களுக்கும் இந்த ஊர்ல நான் ஒரு பெண்ணு, என்னுடைய ஊர் இது. இங்க இருக்கிற எல்லாருமே அவங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, டீச்சர் இங்கேயே இடத்த வாங்கி நீங்க இங்கேயே இருங்க அப்படின்னாங்க. அதை நான் கேட்கல, ஒருவேளை நான் இங்கேயே இருந்திருக்கலாம் அப்படின்னு நினைப்பேன். அப்ப வந்து நாங்க 8 ஆசிரியர்கள் தான். எனக்கு அப்புறம் ஆனந்தி டீச்சர் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி சரஸ்வதி ஆசிரியை, ஜெய்புனிச ஆசிரியை, சோமசுந்தர ஐயா, ரத்தனசாமி கணக்காசிரியர். அப்ப வந்து திருமாவளவன் ஐயா தான் தலைமை ஆசிரியர். அதனால இந்த அரசு மகளிர் உயர்நிலை பள்ளியை உருவாக்கிய பெருமை திருமாவளவன் தமிழாசிரியர் தான் சேரும். அப்ப நாங்கெல்லாம் வந்து கொஞ்சம் ஒரு 30 பிள்ளைகள் தான் 10ஆம் வகுப்பு படிச்சாங்க. நாங்க வரதுக்கு முன்னாடி 0 ரிசல்ட். நாங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 5 பிள்ளைங்களை ஒப்படைச்சாங்க. அவங்களுக்கு வந்து சிறப்பு வகுப்பு எடுத்து 100% தொடர்ந்து 5 ஆண்டுகள் எடுத்தோம். அதுக்கப்புறம் இந்த பள்ளியில வந்து 10ஆம் வகுப்பு மேல படிக்க வைக்க மாட்டேன்ட்டாங்க. பெண் கல்வி அவசியம், பெண்களுக்கு கல்வி அவசியம். கல்வி கற்றுக்கொண்டா தான் குழந்தைகளுக்கு அவங்க சொல்லி கொடுப்பாங்க. வேலைக்கு போறாங்களோ இல்லையோ, அவங்க குடும்பத்துக்கு வருமானம் வருதோ இல்லையோ, கல்வி ஒவ்வொரு பெண்ணுக்கும் அவசியம். ஏன்னா அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படின்னு கேட்டாங்க. இது எல்லா குழந்தைகளையும் பெண் பிள்ளைகள் படிக்க வேண்டும் அப்படின்னு அரசு மேல்நிலை பள்ளி 1996ல இந்த பள்ளிக்கு வந்தது. அதனால எல்லாரும் நாங்க வந்து அடித்தளமா இந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்கி இருக்கோம். நீங்க எல்லா குழந்தைங்களும் உங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க, கல்வியை கொடுங்க. இதுதான் உங்க எல்லாருக்கிட்டையும் நான் வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.